நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பாருங்க. ஷூ போட்டுக்கின்னு தொங்குறான்ல, ஒயிட் கலர் கர்ச்சீப்பு பாக்கெட்ல வச்சுக்கின்னு, அவன் தான் என் புள்ள. தனுஷ் ரசிகனா. கை மேல கொடுத்து இப்படி தாங்குறானே, கை உடஞ்சிச்சுன்னா அவனா பதில் சொல்லுவான், நான் தான் செலவு பண்ணணும். நம்ம எப்படி வாழ்க்கையில நடிக்கிறோமோ ஹஸ்பண்ட் கிட்ட, பிள்ளைங்க கிட்ட, வேலை மேல, அதே மாதிரி அவங்க நடிக்கிறாங்க. அவங்களும் மனுஷால் தான், அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரெண்ட்? அவங்க எப்பயோ ஒரு வாட்டி நடிக்கிறாங்க, நம்ம டெய்லி நடிக்கிறோம். அதனால என்ன, உயிர் விடுறதுக்கு துணிஞ்சு போறதா? என் புள்ள இப்ப அந்த கண்டிஷன்ல தான் இருக்கிறான். பீரோல தனுஷ் போட்டோ, வெளியில போனா எங்க போனாலும் தனுஷ் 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 அன்னைக்குன்னு. என்ன அவன் வேலை என்ன, ஒரு வேளை சோறு போட போறானா நம்மளுக்கு? ஒண்ணும் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்ம தான் சாப்பிடணும், நம்ம தான் பாத்துக்கணும் நம்மள. அதனால இருக்கிறத வச்சு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது, இல்ல பறக்கிறத வச்சு இருக்கிறதுக்கும் ஆசைப்படக்கூடாது.